Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க பிஜிடி ஃபேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் பிஜிடி ஃபேஷனாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான எல்லா வகையான டாப்ஸு, லெகின்ஸு, துப்பட்டா, பட்டியாலா, சால்ஸு இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. மெயினாக இப்போ ரம்ஜான் மற்றும் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய கொண்டு இறக்கியிருக்காங்க. ஜஸ்ட் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ், வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாயில உங்கள்கிட்ட டாப்ஸ் குர்த்திஸ் கலெக்ஷன்லாம் இருக்குங்க. மெயினாக வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்பு. வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்களும் சரி, நீங்கள் ஈரோடு பிஜிடி ஃபேஷன் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே கம்மியான ப்ரைஸில். அதனால வியாபாரிங்களா நீங்கள் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க பிஜிடி ஃபேஷன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் நீங்கள் ஒரு த்ரீ தௌசண்ட் எபோ, ஒரு three thousand, five thousand, ten thousand இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா வியாபாரிங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அதனால உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பிஜிடி ஃபேஷனா ஈரோட்டில் எங்கே அமைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டு பக்கத்தில் இருக்க ஈஸ்வரன் கோயில் வீதியில தான் பிஜிடி ஃபேஷனா மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சாராக உங்கள்கிட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டாப்ஸ், லெகின்ஸ், துப்பட்டா, பட்டையில சால் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market channel subscribe பண்ணுங்க. கூட வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
வணக்கம். நம்ம கடை பேர் பிஜிடி ஃபேஷன். நம்ம கடை எங்க இருக்குன்னா ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல இருக்கு. பன்னீர்செல்வம் பார்க்ல இருந்து ஜஸ்ட் உள்ள வந்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல கார்னர்லயே நம்ம கடை வந்து இருக்கு. நம்ம கடை மெயினா என்ன பண்றோம்னா ஹோல்சேலா டாப்ஸ், குர்த்தி, ஜெகின்ஸ், பிளாசோஸ் இந்த ஐட்டம் வந்து மெயினா நம்ம பண்றோம். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ்ல இருந்து எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சித்திர வருஷ பிறப்புக்கும் ரம்ஜானுக்கும் நிறைய நியூ டிசைன்ஸ், நிறைய நியூ கலெக்ஷன்ஸ். மெயினா நம்ம வந்து ஹோல்சேல் மட்டும் தான் பாக்குறோம். நம்ம வந்து ரீட்டைல் கொடுக்கறது இல்லை. அதனால மினிமம் பில் பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட். அதுவும் ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. நாங்க டைரக்டா கடைக்கு வரோம், எங்களுக்கு சிங்கிள் பீஸ் ரெண்டு பீஸ் கொடுங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு நாங்க கொடுக்குறோம்னா அந்த சிஸ்டம் நம்ம கிட்ட இல்ல. நம்மளுக்கு ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான். கடை வீட்டுல வச்சு சேல்ஸ் பண்றவங்களுக்கு மட்டும்தான் நம்ம மெயினா சேல்ஸ் பண்றோம். பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நைன்டி ஃபைவ்ல இருந்து நிறைய நியூ டிசைன்ஸ் ரம்ஜானுக்கும் உங்களுக்கு சித்திர வருஷ பிறப்புக்கும் வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கும் சித்திர வருஷ பிறப்புக்கும் என்னென்ன நியூ டிசைன்ஸ், என்னென்ன ஐட்டம்ஸ் வந்திருக்குறது வாங்க பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போ காட்டுறதெல்லாம் சாம்பிள் மட்டும் தான். நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. வாங்க ஸ்டார்டிங் ரேஞ்சில இருந்து பார்க்கலாம். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இது தொண்ணூத்தஞ்சு மட்டும் தான். இது பாத்தீங்கன்னா கட்டுக்கு ஆறு ஆறு பீஸ் வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஃபர் டாப் நீங்க மூணு பீஸ் ஐநூறு ரூபா அந்த மாதிரி போடலாம். சைடு ஓப்பன் அம்பர்லா எல்லா ரேஞ்சிலும் வரும். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சுல இருந்து உங்களுக்கு ஐட்டம் நிறைய இருக்கு. இது பாருங்க, side open top with button எல்லாமே ஸ்டிச்சிங்ல தான் வரும். சைடு ஓப்பன் டாப் கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு நாலு கலர் வரும். எல்லாமே ரன்னிங் கலர்ஸ் மாதிரி தான் வரும். ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது அந்த மாதிரி அடுத்தடுத்த ரேஞ்சில் நிறைய நியூ கலெக்ஷன். எனி டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதுல இருந்து அறுபது டிசைன் பாத்தீங்கன்னா மினிமம் நூத்தம்பது ரூபாய்க்குள்ள எல்லா ஐட்டத்துலயும் பாத்தீங்கன்னா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறோம். இப்ப பாருங்க, ஸ்ட்ரைப்லயே பாத்தீங்கன்னா பாருங்க, ஸ்ட்ரைப்ல பார்த்தீங்கன்னா இப்போ நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. பேட்டர்ன் பாருங்க, ரிங்கிள் கலர்ஸ் எல்லாமே ரன்னிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் லெகின்ஸ் போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஜஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா மட்டும் தான். இதெல்லாம் நீங்க ஒரு பீஸ் ஐநூறுரூவாங்கிறது தாராளமாக நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இது பாருங்க, சைஸ் பாருங்க, கலர்ஸ் எல்லாமே கட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் ஆறு பீஸ் அந்த மாதிரி கலர்ஸ் வரும். எல்லாமே ரன்னிங் கலர்ஸ் மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி வரும், உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வரும், பிளெயின் டாப் வரும். எல்லா ரேஞ்சிலுமே பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸ் நிறைய வரும். இப்போ பாருங்க, இதெல்லாம் பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா நெக்குக்கு ஒரு டிசைன், பார்டருக்கு ஒரு டிசைன். இதெல்லாம் வந்து இப்போ நல்லா ரன்னிங் இருக்கு. காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சீப் அண்ட் பெஸ்ட். நீங்கள் இரநூறுவான்னு போட்டு ரீட்டைல் போட்டு நீங்கள் அழகாக சேல்ஸ் பண்ணலாம். மினிமம் ஒரு நாளைக்கு ஐம்பதுலேருந்து நூறு பீஸ் வந்து அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அதுலேயே உங்களுக்கு காலரில் வேணுமா, காலரில் இருக்கு. இங்கே பாருங்க, ஜமிக்கி ஒர்க்ஸ் கலர்ஸ் பாருங்க. இது காலர் வச்சு வரும். இந்த மாதிரி collar, round neck, V neck, இந்த மாதிரி என்னென்ன நியூ டைப் ஆஃப் ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்கோ இப்போ இருக்கோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வரும். இது பாருங்க, ஃபுல்லாமே ஜமிக்கி ஒர்க்கில் வரும். இதெல்லாம் இப்போ ரம்ஜான் சீசன்ல பார்த்தீங்கன்னா நல்ல ரன்னிங் இருக்குங்க. பாருங்க, ஒர்க் பாருங்க ஃபுல்லாக. ஜஸ்ட் இதெல்லாம் வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் மட்டும்தான். தாராளமாக நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஐட்டம்ல சேல்ஸ் பண்ணலாம். கட்டிங் பார்த்தீங்கன்னா டூ டோன் ஐட்டத்துலேயும் வந்து நைரா கட்டிங் வருது. இதெல்லாம் ஜஸ்ட் நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி அறுபத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சில் மட்டும்தான். இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்கு நீங்கள் சர்வசாதாரணமாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கிலீஷ் கலர்ஸ் வரும். இங்கே பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எல்லாமே சூப்பராக உங்களுக்கு ரன்னிங் கலர்ஸ் மாதிரி தான். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. சைடு ஓப்பன், அம்பர்லா அந்த மாதிரி ஐட்டம்ஸ். இது இப்போ காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லோ ரேஞ்ச் ஐட்டம் மட்டும்தான் காட்டிட்டு இருக்கு. இதுல வந்து ஹை ரேஞ்சஸும் நிறைய நியூ டிசைன்ஸ் இருக்கு. நேர்ல வாங்க, நம்மளுக்கு ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துட்டு போகலாம். நேர்ல வர முடியலையா, தாராளமா வந்து வீடியோ கால் பண்ணுங்க. மினிமம் பில் பாத்தீங்கன்னா வீடியோ கால்ல ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான். பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எல்லாம் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரம்ஜான் டைம், சித்திரை வருஷப்பிறப்பு டைம்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு ரன்னிங் இருக்கு. ஜஸ்ட் இதெல்லாம் நீங்க வெளியில டிஸ்பிளே போட்டாவே போதும், உங்களுக்கு வந்து பீஸ் ஸ்டாக்கே ஆகவே ஆகாது. பாருங்க, நெக் ஒர்க்கு பிளஸ் கை ஸ்லீவ்ஸ்க்கு வந்து ஒர்க் வருது. கீழே ஃபுல்லாமே பிளெயினா வருது. இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே நேவி ப்ளூ, மெரூனு, பிளாக்கு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸா வரும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு. இதுலயே உங்களுக்கு காலர் டைப் வேணுமா, காலர் டைப் இருக்கு. இங்க பாருங்க, காலர் டைப்ல எல்லாமே அப்டேட்டட் டிசைன்ஸ் மட்டும் தான். இப்போ பாருங்க, அடுத்தது பாத்தீங்கன்னா அம்பர்லா. அம்பர்லா பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நூத்தி அஞ்சு ரூபாயில இருந்து வரும். இப்போ பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் ஃபேன்சி டைப், டெல்டா ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. இது நல்லா இப்போ ரன்னிங் இருக்கு. டெல்டா ஃபேப்ரிக்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி முப்பத்தஞ்சு, நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சில இருந்தே நிறைய கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ரேஞ்சஸ்ல நிறைய ஐட்டம் இருக்கு டெல்டால. அதே மாதிரி டூ டோன்ல வேணுமா, டூ டோன்லயும் இருக்கு.
இப்போ காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். ஒவ்வொரு டிசைன்லயும் நீங்க மினிமம் வந்து பத்துல இருந்து பதினஞ்சு பிரிண்ட் வந்து நம்ம கிட்ட எனி டைம் இருந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் ஒரு நீங்க தொண்ணூத்தஞ்சு ரூபாயில இருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ள குறைஞ்சது நீங்க வந்து ஒரு இரநூறுல இருந்து இரநூத்தம்பது டிசைன் வந்து நீங்க எடுக்கலாம். இது பாருங்க, மலாய் ஃபேப்ரிக் சைஸ் பாருங்க, எக்ஸல் சைஸே பாருங்க. இது மலாய் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. இது ஜஸ்ட் கிளம்சி டைப். இதோ அவ்வளவுதான். இதெல்லாம் எதுவுமே கிளாத் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இல்லை ஜஸ்ட் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும். இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா டேக் இருக்கும். கம்பல்சரியா வந்து என்னென்ன சைஸ், சிங்கிள் பீஸோட ரேட்டு கம்பல்சரியா டேக் இருக்கும். கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு நாலு கலர் ரன்னிங் கலர் இருக்கும். கஸ்டமர் நாங்க வந்து காட்டணுங்கிறதே இல்லை. உங்களுக்கு பிடிச்ச டிசைன் உங்களுக்கு என்ன வேணுமோ ஜஸ்ட் நீங்க பார்த்து எடுங்க. இல்ல பாருங்க, டை அண்ட் டை. இல்ல ஒயிட் கலர் லெகின்ஸ் போடும்போது சூப்பரா ரன்னிங் இருக்கு. ஜஸ்ட் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான். இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தாராளமா சேல்ஸ் பண்ணலாம். Regular running model, coat model, coat model நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது பாருங்க, பிளெயின் டாப்ல கோட் மாடல் வித் டோரியோட வரும். கலர்ஸ் பாருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும் தான். இங்க ஓப்பன் ரேட் எல்லாத்துலயுமே சிங்கிளா ஓப்பன் ரேட் தான் போட்டிருப்பாங்க. என்ன ஐட்டம், என்ன துணி, என்னென்ன சைசஸ் இருக்கு எல்லாமே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் நீங்க ஜஸ்ட் நீங்களே வந்து டக்கு டக்குன்னு எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா வாரம் மினிமம் உங்களுக்கு இரநூறு பிரிண்ட் வந்து வார வாரம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்க ஒட்டுக்கா எடுக்கணுங்கிறதுல வார வாரம் ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு நீங்க எடுத்துட்டே இருக்கலாம். நியூ டிசைன்ஸ் வந்து அந்த மாதிரி அப்டேட் ஆயிட்டே இருக்கு. இது பாருங்க, கைக்கு ஸ்லீவ் பாருங்க, ஸ்லீவ் பாருங்க, டிஃப்ரெண்ட் ஸ்லீவ் மாடல். இந்த இடத்துல ஓப்பன் கொடுத்த மாதிரி டிஃப்ரெண்டா இந்த இப்பெல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய லேட்டஸ்ட் இருக்குது. இப்போ பாத்தீங்கன்னா அதுலயே கொஞ்சம் ஃபேன்சி. இப்போ நம்ம ரம்ஜான் டிசைன்ஸ் வரும் பாருங்க. இதெல்லாம் நம்ம ஜஸ்ட் நீங்க இதெல்லாம் வந்து தாராளமா நானூத்தம்பது ரூபாய்க்கு ஈஸியா ரீட்டைல நீங்க சேல்ஸ் பண்ணலாம். கலர்ஸ் பாருங்க, கட்டுக்கு மூணு மூணு பீஸ் தான் வரும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லா அட்ராக்டிவ் கலர்ஸா வரும். ஜஸ்ட் எல்லாம் two eighty five, two ninety five அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல வரும். இப்போ பாத்தீங்கன்னா கோட் மாடலா நிறைய ரன்னிங் மாடல்ஸ் இருக்கு. பேட்டர்ன் பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி ரேஞ்சில் வெஸ்டர்ன் டைப் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து உங்களுக்கு முன்னூத்தம்பது ரூபாய்க்குள்ளேயே குறைஞ்சது நீங்க நூறுல இருந்து நூத்தம்பது டிசைன் வார வாரம் வரும். பேட்டர்ன் பாருங்க, வித் பெல்ட்டோட வந்துடும், வித் பெல்ட்டோட வரும். இதெல்லாம் நல்லா ரன்னிங் இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா குறைஞ்ச குறைஞ்சது நீங்க வந்து முன்னூத்தம்பது ரூபாய்க்கு நீங்க தாராளமா சேல்ஸ் பண்ணலாம். நெக் ஒர்க் வித் பாசியோட வரும். இது ரெகுலர் குர்த்திஸ்ல வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ் நீட்டா அழகா இதெல்லாம் எடுத்துட்டு போகலாம். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியா கட்டு, ஆலியா கட்டுல இப்ப நல்லா ரன்னிங் இருக்கு. ரியோன்ல ஆலியா கட்டு, ஷிஃபான்ல ஆலியா கட்டு, எல்லா ஐட்டத்துலயும் வந்து ஆலியா கட். ஆலியா கட்டுல நைராலி வரும், உங்களுக்கு ரியோன்லயே வரும். பாருங்க, ஒயிட் எம்ப்ராய்டரியில ரிங்கல் டைப்ல வரும். வெஸ்டர்ன் மாடல் இப்ப காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து அறுபது டிசைன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஞ்சிலையும் இருக்கும். செஸ்ட் லைனிங்கோட வேணும்னா செஸ்ட் லைனிங்கோட டிசைன்ஸ் வரும். பிராண்டு, நான் பிராண்டு எல்லா ரேஞ்சிலையும் இருக்கு. இதுலயே இது வந்து நான் பிராண்ட் ஐட்டம். இதுலயே உங்களுக்கு பிராண்ட் வேணுமா, பிராண்டும் கிடைக்கும்.
கலர்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும் கலர்ஸ். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, இரநூத்தி இருபத்தி அஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் உங்களுக்கு வந்து இதுல வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. பேட்டர்ன் பாருங்க, ஃபிரில் பேட்டர்ன் எல்லாமே ரன்னிங் பேட்டர்ன். இது வித்து துப்பட்டாவோட ஐட்டம்ஸ் வேணுமா? இப்போ வித்து துப்பட்டா ஐட்டம்ஸ் நல்லா ரன்னிங் இருக்கு பாருங்க. டாப்பு வித்து துப்பட்டாவோட வரும். துப்பட்டா நார்மல் துப்பட்டா மாதிரி வராது, டபுள் டைப் துப்பட்டா. பேட்டர்ன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா ரன்னிங் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி, த்ரீ நைன்ட்டி அந்த ரேஞ்சில் தான் வரும். நீங்கள் தாராளமாக ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். Different different of coat model வரும். ரெகுலராக வந்து செஸ்ட் கட்டிங் மட்டும்தான் வர மாதிரி கோட்டெல்லாம் இருக்காது நம்ம கிட்ட. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கோட் மாடல் வரும். இங்கே பாருங்க, கைக்கு ஃபுல்லாமே நெட்ல வரும், உள்ளே நெட் இருக்கு, மேலே ரியோன் கிளாத்ல வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யாரு கடையில இருக்காது. உங்க கடையில கொண்டு போய் வச்சீங்கன்னா கஸ்டமர் வந்து ஈஸியாக வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது நீங்களும் ஒரு ப்ராஃபிட் நிறைய எடுக்கலாம். கலர்ஸ் பாருங்க, ஆறு கலர்ஸ், ஆறுமே ரன்னிங் கலர்ஸ் தான் வரும். சைசஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல் சைஸ்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு. ஜஸ்ட் எல்லா ஐட்டத்துலையுமே உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். இதெல்லாம் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய high ranges to low ranges வரைக்கும் இருக்கு. அந்த மாதிரி உள்ளன் ஃபேப்ரிக் டைப்ல வேணுமா, உள்ளன் டைப் ஆஃப் ஃபேப்ரிக்லயும் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, சூப்பர் வெஸ்டர்ன் டைப் மாடல். கையெல்லாம் பாருங்க, ஃபுல்லா சென்டர் எலாஸ்டிக் வரும், மல்டி கலர் ரிங்ல வரும். Elastic model, full elastic elastic model நிறைய இருக்கு. அதே மாதிரி பெல்ட் பாருங்க, ஆப்பிள் பெல்ட் டைப்ல வரும் வித் ஸ்ட்ரெச் ஸ்ட்ரெச் டைப். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இது வந்து எல்லா பேரும் ஓப்பன் ரேட். தாராளமா நீங்க இதெல்லாம் வந்து ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமா கொடுக்கலாம். அல்ட்ரா வெஸ்டர்ன் டைப்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்டா உங்களுக்கு பேட்டர்ன் வரும். பாருங்க, பேட்டர்ன் பாருங்க, ஃபுல்லா எலாஸ்டிக் வரும், வித் பெல்ட்டோட வரும். எல்லாமே three fifty five, three ninety five அந்த ரேஞ்சில் தான் வரும். தாராளமா ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சுக்கு நீங்க தாராளமாக விற்கலாம். வித் பிராண்ட் டேக்கோடயே வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த மாதிரி சில்க் டைப் ஆஃப் குர்த்திஸ்ல வேணாலும் சில்க் டைப் ஆஃப் குர்த்திஸ்லயும் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி ரிங்கல், டூ டோன் அந்த மாதிரி ஐட்டத்துல வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. ஃபேப்ரிக்ஸ் வித்தியாச வித்தியாசமா நம்ம கிட்ட வரும். எல்லாமே ஆன்லைன்ல நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி ஃபேப்ரிக்ஸும் நம்ம கிட்ட வரும். இங்க பாருங்க, பேட்டர்ன் பாருங்க, கலர்ஸ் சூப்பரா இருக்கும். கலர்ஸ் பாருங்க. இதெல்லாம் தாராளமா நீங்க ரம்ஜான் டைம்லயும் சரி, இதெல்லாம் ரெகுலராகவே நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம்ஸ்லாம் நீங்க செட் பண்ணீங்கன்னா கடையில உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய வரும். பாருங்க பேட்டர்ன் பாருங்க, சைசஸ் பாருங்க பக்கம். இது ஜஸ்ட் டபுள் எக்ஸ்எல் சைஸ் மட்டும் தான். சைஸ் பாருங்க, டபுள் ட்ரிபிள் சைஸ் மட்டும் தான். பேட்டர்ன் நிறைய இருக்கு. எல்லாமே open just two ninety five மட்டும் தான். பாருங்க பேட்டர்ன் பாருங்க, சைஸ் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட அவைல் இருக்கு. சைடு ஓப்பன் இருக்கு, அம்பர்லா இருக்கு, ரிங்கல் எல்லா டைப்லயும் வந்து ஃபேன்சி டைப் ஆஃப் மாடல்ஸ் நிறைய இருக்கு. இதுலயே வந்து உங்களுக்கு பிளைன் ஐட்டம் வேணுமா? பிளைன் ஐட்டம் இருக்கு. எல் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு பிளைன் பிளைன் டாப். கலர்ஸ் பாருங்க, டூ டோன்ல பிளைன் டாப். கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ரன்னிங் கலர்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு. பிராண்டட் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு. அதை விட ultra branded three thirty five ரேஞ்சில் வேணாலும் பிளைன் நம்ம கிட்ட இருக்கு. லோ டு ஹை உங்களுக்கு எந்த மாதிரி செட்டிங்ஸ் வேணுமே கடைக்கு வாங்க. உங்களுக்கு எல்லா செட்டிங்லயும் வந்து நம்ம கிட்ட ரேஞ்சஸ் எல்லா ரேஞ்சஸ்லயுமே நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் பாருங்க, சூப்பர் ஐட்டம். அதாவது ரம்ஜானுக்கு சூப்பரா உங்களுக்கு ரன்னிங் இருக்கு. கடையில பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் யூனிக் ஸ்டைல் மாடல் பாருங்க. சைசஸ் பாருங்க, கலர்ஸ் பாருங்க, சூப்பரா ரன்னிங் இருக்கு. இதெல்லாம் ரம்ஜான் டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு நில் ஸ்டாக், உங்களுக்கு வந்து மறுபடியும் நீங்க கஸ்டமரை வந்து நாளைக்கு இன்னைக்கு வாங்கன்னு சொல்லி தான் நீங்க கொடுக்குற அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீசஸ் வந்து இருக்கவே இருக்காது. பாருங்க, வித்தோட லெகினோட வேணாலும் லெகினோட செட்டிங் நம்ம கிட்ட இருக்கு. கலர் மூணு கலர் வரும், அந்த மாதிரி செட்டிங் இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய நியூ டிசைன்ஸ் வந்து எனி டைம் வந்து அவைல் இருந்துட்டே இருக்கும். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எல் சைஸ்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கும். பாத்தீங்கன்னா ஜஸ்ட் பேக்ரவுண்ட் பாருங்க, ஃபுல்லா எனி டைம் ஸ்டாக் இருந்துட்டே தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய அப்டேட்டட் வந்துட்டே இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் உங்களுக்கு மினிமம் இரநூறுல இருந்து முந்நூறு டிசைன் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். இங்க மெயினா ஹோல்சேல் மட்டும் தான், நாங்க ரீட்டைல் பண்ண மாட்டோம். கட்டு கட்டா இப்ப நாங்க காட்டினோம் பாத்தீங்களா, அதே மாதிரி கட்டு கட்டா தான் நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். எதுவுமே செலக்டிவ் பீஸா எடுக்க முடியாது. நேர்ல வந்தீங்கன்னா மினிமம் பில் மூவாயிரம், நீங்க ஆன்லைன்ல வேணும்னா உங்களுக்கு மினிமம் பில் ஐயாயிரம். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நம்ம கடையில பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் ரேஞ்சில இருந்து இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லாமே ரேக் வைஸா தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. எல்லாமே low range to high range எல்லாமே கம்பல்சரியா வந்து சைசஸ் மென்ஷன் பண்ணி நீங்க நாங்க வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறது இல்லை, நீங்களே வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குதோ பாத்தீங்கன்னா என்ன ஐட்டம்ஸ் வேணுமோ நீங்களே தாராளமா பாத்துங்க. பாருங்க, எல்லாமே டிஸ்பிளே பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் இருநூத்தி முப்பத்தஞ்சு இருநூத்தி நாற்பத்தஞ்சு மட்டும் தான். டிசைன்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. வெஸ்டர்ன் மாடல் பாருங்க, இது எல்லாமே தனித்தனியா டேக் பண்ணிருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க் இதெல்லாம் நீங்க ரம்ஜான் டைம், சித்திர வருஷ பிறப்பு இந்த மாதிரி டைம்ல கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக் தான் உங்க கடையில இருக்கும். எனி டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐட்டம்லாம் ரெகுலர் ரன்னிங் டே. அதே மாதிரி கீழே பாருங்க, எல்லாமே ரேஞ்ச் வைஸா எல்லாமே டேக் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வேணும், என்ன ஐட்டம்ஸ் வேணும், எல்லாமே தனித்தனியாவே எல்லாமே மென்ஷன் பண்ணி எல்லாம் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு பிராண்டட் வேணுமா, பிராண்டட் ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு ஃப்ராக் டைப் வேணும், அந்த மாதிரி ரிங் டைப் வேணும்னாலும் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. பிராண்ட் எல்லா ரேஞ்சஸுமே நம்ம கிட்ட இருக்கு. இங்க பாருங்க, ஃபேப்ரிக் பாருங்க, சூப்பரா. இதெல்லாம் ஃப்ராக் டைப்ல தாராளமா யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மினிமம் நீங்க மினிமம் மினிமம் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு தாராளமா கொடுக்கலாம். இங்க பாருங்க, elastic model, full elastic model. இதெல்லாம் ஜஸ்ட் இரநூத்தி பதினஞ்சு, இரநூத்தி இருபத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சில் மட்டும்தான். அதே மாதிரி மல்டி கலர் ரன்னிங் ஃப்ராக் பாருங்க, சூப்பர் ஐட்டம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இதெல்லாம் கடையில போய் ஜஸ்ட் ஆங்கர் பண்ணீங்கன்னா போதும், இதெல்லாம் உங்களுக்கு பீசஸ் இருக்கவே இருக்காது. ஃபுல் லாங் ஃப்ராக் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியா ரேட் வைஸா எல்லாமே டேக் பண்ணி என்னென்ன நியூ டிசைன்ஸ் வந்திருக்கோ எல்லாத்துலயும் உங்களுக்கு chiffon, cotton, rayon, malai, delta எல்லா ரேஞ்சஸுமே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, கோட் மாடல் பாருங்க, செப்பரேட் கோட்டு தான். உள்ள பாத்தீங்கன்னா ரிங்கிள் கிளாத்ல வரும் பாருங்க, வித் பெல்ட்டோட வந்துரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி மாடல். இதெல்லாம் நீங்க கடையில டேக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸி ரன்னிங் இருக்கும். ஸ்டோன் டைப் வேணுமா, ஸ்டோன் டைப் வரும் பாருங்க. இது ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் மாடல். எல்லாமே சைசஸ் சரியா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஜீன்ஸ் ஓவர் கோட் டைப் வேணுங்களா, jeans over coat type model இருக்கு. இதுல ஜீன்ஸ் டாப் வேணுமா, ஜீன்ஸ் டாப் இருக்கு. இது பாருங்க, கோட்ல இது டிஃப்ரெண்ட் மாடல். இது பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப்ல வரும், ரிங்கிள் டைப். இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த மாடல். இது ஃப்ரில் டைப்ல வரும். ஆ மாடல் பாருங்க. வேணும்னா நீங்க கோட் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சூப்பர் மாடல், சீட்டா மாடல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப். அதுலயே பாத்தீங்கன்னா கிராஸ் மாடல் ஹேண்ட் பாருங்க, ஃபுல் லாங், ஃபுல் கேரா, ஃபுல் கேரா வரும். ஹேண்ட் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹேண்ட் வரும், ஃபுல் கேரா வரும். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு எல்லாமே லோ ரேஞ்சஸ் மட்டும் தான். எல்லாமே ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து உங்களுக்கு அறுநூறு ரூபாய் வரைக்கும் வெஸ்டர்ன் இருக்கு. எல்லாமே ரெகுலர் அப்டேட்டட், ரெகுலர் டிசைன்ஸ்ல என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இருக்கு. கோட் டைப்னா கோட் டைப். அடுத்து பாத்தீங்கன்னா டோட்டல் ஃபேன்சி மாடல். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ரம்ஜான் டைம்ல வந்து உங்களுக்கு வித்தவுட் ஸ்டாக் தான் உங்ககிட்ட இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வார வாரம் உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நீங்க நேர்ல வரும்போது இதே டிசைன் இருக்குமாங்கிறதும் நாங்க சொல்ல முடியாது. ஏன்னா சீசன் டைம்னால இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய போயிட்டே இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய், எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய். இதெல்லாம் செட்டு வித் பேண்ட் அண்ட் ஷாலோட வரும். இந்த ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா உங்களுக்கு வந்து ரம்ஜான் டைம்ல ரன்னிங் இருக்கும். பாருங்க, ஃபுல் பார்டர். பார்டர் பாத்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் வரும், வித் பெல்ட்டோட வரும், வித் லெகின்ஸ் அண்ட் ஷால். இது பாருங்க, கிரே மாடல், சூப்பரா ஐட்டம் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் அப்டேட். எனக்கு இந்த மாதிரி ஃபேன்சியா வேண்டாம், உங்களுக்கு நார்மலா எனக்கு வேணும்னா அந்த டைப் மாதிரி இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபால இருந்து நம்ம கிட்ட வந்து செட் ஐட்டம், காட்டன் ஐட்டம்ஸ்லயும் நிறைய இருக்கு. அதே மாதிரி வெஸ்டர்ன் பாருங்க, ஜஸ்ட் சாம்பிள் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் எல்லாமே டம்மிஸ்ல டேக் பண்ணிருப்பாங்க.
எல்லாமே different different and different different wrinkle. இங்க பாருங்க ரியோன் மாடல். இதை ஜஸ்ட் காட்டுறது இல்லை, ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். ரம்ஜானுக்கு வாங்க, நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு, நிறைய ரிங்கல் பேட்டர்ன் வந்திருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா மினிமம் நீங்க hundred to one fifty rupees ஒரு பீஸுக்கு வந்து நீங்க ப்ராஃபிட் எடுக்கலாம். பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கு ஷார்ட் டாப் வேணுமா? ஷார்ட் டாப் தனியா இருக்கு பாருங்க. ஷார்ட் டாப் ஷார்ட் டாப் பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். கிராப் டாப் எல்லாமே தனித்தனியா உங்களுக்கு டேக் பண்ணியிருப்பாங்க. இங்க பாருங்க, wrinkle type, lurex print, coat model. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கு. பாருங்க, ஷிஃபான் மாடல். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். உங்களுக்கு உட்டிஸ் மாதிரி வேணுமா? இந்தாங்க உட்டிஸ், உட்டிஸ் மாடல் நம்ம கிட்ட இருக்கு. அது மாதிரி லேட்டஸ்டா என்னென்ன டாப்ஸ்ல நியூ டிசைன் எல்லாமே இருக்கு. மிடி வேணுமா? மிடி தனியாக செப்பரேட்டா வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஷார்ட் டாப்பா இருக்கு, டிஸ்பிளே பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு ஆங்கிள் லெகின் தனியா இருக்கு, நம்மளுக்கு பட்டியாலா இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, ஃபோர் வே லெகின்ஸ் இருக்கு. வித் துப்பட்டா வந்து துப்பட்டா ஸ்டார்டிங் முப்பத்தி ரெண்டு ரூபாயில இருந்து இருக்கு. எல்லா ரேஞ்சஸ்லயுமே பாத்தீங்கன்னா நமக்கு ஏ டு Z எல்லா ஐட்டமே டிஸ்பிளே பண்ணிருப்பாங்க. வித் சாம்பிள் பீஸோட மாட்டிருப்பாங்க. இங்க பாருங்க, சாம்பிள் கம்பல்சரியா சாம்பிள் இருக்கும். அதே மாதிரி கலர் சார்ட் பாருங்க, ஃபுல்லாமே கலர் வைஸா தான் எல்லாமே அடிக்கிருப்பாங்க. உங்களுக்கு எனி கலர் சார்ட், உங்களுக்கு எந்த மாதிரி கலர் சார்ட் வேணுமோ, என்ன மாதிரி ஆர்டர் வேணுமோ நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். எல்லாமே தனித்தனியா உங்களுக்கு டேக் பண்ணி தனித்தனியா வச்சிருப்பாங்க. ஜஸ்ட் அதான் நாங்க சொல்றோம் பாத்தீங்கன்னா, நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க தான் வந்து மெயின், நீங்க தான் இங்க ஓனர். இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே பார்த்து நீங்களே எடுத்துட்டு ஆனா பில் போடுங்கன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா ஜஸ்ட் பத்து நிமிஷத்துல உங்களுக்கு பில் போட்டு நாங்க உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். நீங்க அடுத்த பர்ச்சேஸ் கூட போயிட்டு வந்துடலாம். டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு. அதே மாதிரி குழந்தை ஐட்டம் வேணுமா? கிட்ஸ் ஐட்டம் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ நம்ம ரீசெண்டா இப்போ நம்ம கிட்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்ஸ்லேயே வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. நிறைய ஃபேன்சி மாடல் இருக்கு. இங்க பாருங்க, இதான் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு சைஸ்ல இருந்து உங்களுக்கு அப் டு எக்ஸல் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட வந்து ஐட்டம் வந்து நம்ம கிட்ட இருக்கு. வித் பேக்கோட ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஐட்டம் உங்களுக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறோம். ஏன்னா இது ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. ஏன்னா இது எடுக்க போனா உங்களுக்கு வீடியோ ரொம்ப பெருசா போகும் தான் உங்களுக்கு ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுது. இதுல ஆஃப் சாரி டைப் பாருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் தான் இந்த ஐட்டம்ஸ்லாம் வரும். ஃப்ராக் டைப் பாருங்க. ம் இதெல்லாம் இப்போ நல்ல trending model. Top with shawl வருது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட்லேயும் இருக்கு, டாப்லேயும் இருக்கு. அந்த மாதிரி நிறைய நியூ டிசைன்ஸ் நிறைய அப்டேட்டட் பார்த்து எனி டைம் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி பிளாசோ பேண்ட் வேணுமா? பிளாசோ பேண்ட் இருக்கு. ஜெகின்ஸ் பேண்ட் வேணுமா? ஜெகின்ஸ் பேண்ட் இருக்கு. எல்லா ஐட்டமும் கிட்ஸுக்கு இருக்கு, பெரியவங்களுக்கு இருக்கு. ஓவர் கோட் வேணுமா? எல்லா நியூ டிசைன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. நேர்ல வாங்க. நம்ம கடை மறுபடியும் நான் சொல்றேன், நம்ம கடை ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல கார்னர்லயே நம்ம கடை இருக்கு. பிஜிடி ஃபேஷன் நம்ம கடை பேரு. நம்ம மெயினா ஹோல்சேல் மட்டும் தான் பண்றோம். நம்ம மெயினா என்ன பண்றோம்னா tops, kurti, jeggings, palazzo, over coat, டாப்ஸுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம கிட்ஸும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்ஸுக்கு தேவையான, லேடிஸ் கிட்ஸுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு. நேர்ல வாங்க. ரீட்டைல் இல்லை, நம்மளது ஹோல்சேல் மட்டும்தான். நிறைய நியூ டிசைன் அப்டேட் ஆகிட்டே இருக்கு. வாங்க, thank you.